பலவீனமானது. அதுலேயும் பொத்தல் மண் சுவர், கண்ணாபின்னான்னு ஓட்டை இருக்கு, ஏதோ மூச்சு வாங்குறோம், ஏதோ செயல்பட்டு இருக்கோம், எப்போ வேணாலும் நம்ம பிராணன் வந்து வெளியில போறதுக்கான எக்ஸிட்டும் நம்மள்ட்டே வச்சு அனுப்பியிருக்காரு.
அவன்
அந்த அளவுக்கு இதா இருக்கு, பலவீனமானது நம்ம சரீரம். நம்ம சொல்றது ஆனா பலவீனமான ஆட்கள் யாரையாவது சமுதாயத்துல பார்க்குறோம், அவங்கள ஏதாவது முன்னேற்றி கொண்டு வரணும்னா நம்ம சொல்றதை அவங்க கேட்டா போதும். ஏதோ அவங்கள்ட்ட நம்ம வந்து பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணி அவனை கொஞ்சம் மேலே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நம்ம சரீரம் நம்ம தான் வளர்க்குறோம், பிறந்ததுலேருந்து அதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தான் கொடுக்குறோம். ஆனால் நம்மளோட அது காம்ப்ரமைஸே ஆறுதில்லை. டிஃபன் சாப்பிட்றது என்ன பார்த்துக்கலாம், இன்னும் 4 பேர் பார்த்துட்டு மொத்தமாக சாப்பிட்டுக்கலாம்னா முடியாது, பசிக்க ஆரம்பிச்சிடும். பசி சாப்பிட்லன்னா தலை சுத்தும், இல்லை வேற ஏதாவது வியாதியை கொண்டு வந்து விட்டுரும். அதோட அஸ்திரங்களை வரிசையாக எடுத்து விடுமா, சரீரம்தான் உள்ளுக்குள்ள போர் நடத்தின்னு இருக்கிறது அப்படின்னு சைவ சித்தாந்தம் நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது. அதுல இந்த பாட்டு அவ்வளவு திருப்தியான பாட்டு, அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு நாவுக்கரசர். பொத்தல் மண்சுவர் ரொம்ப பலவீனமானதுதான், ஆனா பொல்லா குரம்பை, அடுத்த வார்த்தையே சொல்றார், துளி கூட நம்மளோட காம்ப்ரமைஸே ஆகாது. நம்ம தான் ஆனா அதுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ஒரு அக்கிரமம் பாருங்க.
எஜமான கடிவடல.
நம்மளோட யாராவது இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகலைன்னா உடனே ஒதுக்கி விட்டுருவோம். ஆனா நம்ம வந்து ஒதுங்கிறது இல்லை, அதுக்கு எதிர்ப்பதமா இருக்கும். நம்ம தான் அந்த உடல்னு நம்மளே நினைச்சுக்கிறோம். அதனால நமக்கு அவ்வளவு சிரமங்கள் வருது. பொத்தல் மன்சுவர் பொல்லா குரம்பையை மெய்த்த நின்று வியந்திடல் ஏழைகால் அப்படிங்கிறார். அதை போய் நெஜம்னு நீ நினைச்சுட்டீங்கன்னா நீ தான் ஆன்மீகத்திலையும் சுவாமிகிட்டையும் உன்னுடைய செயல்கள்லையும் பரம ஏழைங்கிறார். நான் தான் அதெல்லாம் செய்யறேன், என்னாலதான் அதெல்லாம் நடக்குது, எப்படி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, நான் தான், வேற எப்படி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஆணவம்னு இல்லை, அவன் தான் பரம ஏழை.
ஆணவம் ஆணவம்,
அவனை பார்த்தா பரிகாசம், பாவப்படணும் நம்ம, ஐயோ பாவம் என்ன இப்படி இருக்கானே அப்படின்னு நினைக்கணும்.
ஒன்றும் தெரியாம இருக்கானே.
அப்ப இது எப்படி நமக்கு பொருந்தணும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வெரி சிம்பிள். நம்ம எந்த செயல் செய்யறோமோ அந்த செயல்ல மாத்திரம் முழு கவனமா இருக்கணும். தேவையில்லாம கற்பனை பண்ணவே கூடாது. கற்பனை பண்றதுனால உடலுக்குள்ள அவ்வளவு மாற்றங்கள் நிகழ்கிறது. ரொம்ப ஈஸியா. இப்ப சாதாரணமா ஒருத்தர் முன்னாடி உட்காந்துருக்கோம், ஒருத்தர் பின்னாடி உட்காந்துருக்கோம், பேர் மறைச்சுக்கிட்டு முன்னாடி உட்காந்துருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சா கூட நம்ம மனசினுடைய தாக்கத்தினால உடலுக்குள்ள அவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுது.
மாற்றங்கள்.
வெள்ளை அணுக்களும் சிவப்பு அணுக்களும் சண்டை போடுது, ஒண்ணு தோக்குது, ஒண்ணு ஜெயிக்குது. இந்த நிகழ்வே தேவையில்லாதது.
சுவாமி அதனால தான் நம்ம பெரியவங்க எல்லாம் செத்த சிவனே நிறேன் அப்படிம்பாங்க. சிவனே நிறேன்னா பேசாம இருன்னு அர்த்தம் இல்லை, சிந்திக்காம இருன்னு சொல்றாங்க. நம்ம இவ்வளவு மாத்திரைகள் நம்ம போடுறதுக்கும் நம்ம சரீரத்துக்குள்ள உள்ள இவ்வளவு பிரச்சனைக்கும் முக்கிய காரணம் எது அப்படின்னா நம்ம மனசு தான். ஆனா அந்த மனசு எப்படி அப்படின்னா நம்ம கற்பனை தான். அது ஒன்றும் தனியா இறைவன் வந்து உனக்கு இந்த மனசாட்சி நீ இதை வச்சுக்கணும்னு படைச்செல்லாம் அனுப்பலை, நம்மளே உருவாக்கி வச்சிருக்கோம். ரொம்ப பாதுகாப்பா, ரொம்ப சௌகரியமா, அப்படியே அவங்கள வந்து மனசாட்சியை அவ்வளவு ஜாக்கிரதையா பார்த்துக்கிட்டு அது சொல்றது தான் நான் கேட்கறேன்னு சொல்லி சும்மா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் ரொம்ப அழகா சொல்லுது, மனசுன்னே ஒண்ணு கிடையாதுங்குது சாஸ்திரம். அப்ப அது எப்படி அப்படின்னா மனசாட்சிக்கு நம்ம வயசாக விடுறது இல்லை, நம்ம எந்த வயசுல இளமையா இருந்தோமோ அப்படியே நிறுத்தி வச்சிருக்கோம். அப்ப அது சொல்றது எப்படி சரியா இருக்கும்? நமக்கு சாதகமானதெல்லாம் அது சரின்னு சொல்லும், நமக்கு சாதகம் இல்லைன்னா அதை தப்புன்னு சொல்லிடும். அப்ப அதுவா நியாயம்?
இயற்கைக்கு
அது நியாயம் இல்லை. அப்ப மனசையும் காலி பண்ணணும். வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து.
தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து.
ரொம்ப அழகா ஔவையார் சொல்றார். அப்ப வாக்கும் வாக்கு உருவாகிற மனசும் இல்லா மனோலயம் வேணுமா? லயம்னா வட்டம், அது எந்த விதத்திலையும் நமக்குள்ள வந்துடக்கூடாது.
வட்டத்துக்குள்ள போயிடக்கூடாது.
வராத அளவுக்கு ஜாக்கிரதையா பாதுகாத்துக்கணும். நம்ம ஒன்னே உள்ளுக்குள்ள வச்சு வட்டம் போடுறது இல்லை, வெளியில தள்ளிட்டு வட்டம் போடணும். புரிஞ்சுக்கிறது இல்லை தானே இருக்கு அதுல. ஆக எந்த விதமான முடிவா இருந்தாலும் அதை வந்து நடுநிலையோடு செய்யறதுக்கு கத்துக்கணும் நம்ம. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா செயல்கள்ல மாத்திரம் கவனத்தோட இருக்கணும். எப்ப வேணாலும் எதை வேணாலும் விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கணும். தியாகேனேகே அமிர்தத்வமான சுகுன்னு வேதம் சொல்லுது, ரொம்ப அழகா சொல்லுது. அமிர்தம் எது பூலோகத்துல அப்படின்னா தியாகம் பண்றது தான் அமிர்தம்ங்குது. தனியா என்னவோ கடந்து எடுத்துட்டு வந்ததை உங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி இன்னும் கப்புல ஆப்பையில வச்சுக்கிட்டு மகாவிஷ்ணு இந்த கோயிலுக்கு போனா அமிர்தம் கொடுக்குறாருன்னா கிடையாது. அந்த மாதிரி எந்த இடத்துலயும் அற்புதங்களை நம்ம சாஸ்திரங்கள் சப்போர்ட் பண்ணவே இல்லை. நம்ம முழுமையா இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நிகழ்கணத்துல சரியா இருக்கணும் நம்ம. அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நீங்க எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. சுவாமி வந்து உங்களுக்கு அந்த பரிபூரணமான அருளை தர்றதுக்கு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
வெளியே எழுந்து வெளியே எழுந்து.
அந்தந்த கணத்துல இருங்க, தேவையில்லாம சிந்திக்காதீங்க, அனாவசியமா கவலைப்படாதீங்க. இதனால எந்த விதமான பிரயோஜனமும் எப்போதும் கிடையாது. ஆனா அந்தந்த கணத்துல முழுமையா இருங்க. ஒரு இடத்துக்கு வரோம், நான் நல்லதுதான் நினைக்கிறேன்லாம் சொல்லாதீங்க. நல்லது கெட்டதே நம்ம கையில கிடையாது, அதுவே சுவாமி தான். அதனால நம்ம முழுமையா இருக்கணும் அப்படின்னா அந்தந்த கணத்துல அவர் சுவாமியுடைய பிரசாதம் எது அப்படின்னா நமக்கு நம்ம செயல்கள்ல செய்யறதுனால வரக்கூடிய திருப்தி இருக்கு இல்லையா, அதுதான் சுவாமி பிரசாதம். அப்ப அதை மிஸ் பண்ணாம நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கணும்னா நம்ம அந்த கவனமா செய்யணும்.
கவனமா செஞ்சாதான் சுவாமியோட பிரசாதத்தை நம்ம வாங்கிக்க முடியும். அந்த திருப்திக்கு ஈடு வேற எதுவுமே கிடையாது. பணங்காசெல்லாம் வந்து எப்போ வேணாலும் வரும் போகும், அதெல்லாம் வந்து ஒரு பெரிய சௌகரியமோ இதோ கிடையாது. ஆனா ஒரு செயலை செஞ்சுட்டு அதுல வர்ற திருப்தி இருக்கு பாருங்க, அதுதான் சுவாமியோட பிரசாதம். அதனால அது மாதிரி எல்லாரும் இயல்பா இருந்து பழகுங்க. தேவையில்லாம சிந்திச்சு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. மனசுன்னு ஒண்ணு இல்லைங்கிறத பூர்ணமா நம்புங்க. ஏதாவது ஒரு விதத்துல அதை கழட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சிந்திக்குதுன்னா யார் நீ முதல்ல, ஏன் இங்க வந்து அனாவசியமா படம் ஓட்டுறேன்னு உள்ளுக்குள்ள கேளுங்க. அதுதான் விசாரம் ஆரம்பம். அதுதான் அனாவசியமா படம் ஓட்டாத, ஆஃப் பண்ணு முதல்ல அப்படின்னு கேளுங்க. நிப்பாட்டுங்க எல்லாத்தையும், திருப்தியா இருங்க. அதுதான் கரும்பேஸ்வரர் வந்து நீங்க சொல்ல சொல்லியிருக்கார். சிவாய நமஹ, சிவாய நமஹ.